Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆமென். நம்முடைய தேவன் யுத்தம் பண்ணுகிற தேவன். சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய பெயர்களில் ஒன்று. தேவ தூதருடைய சேனை, ஒரே ஒரு தூதனை அனுப்பினாவே போதும், லட்சக்கணக்கான ஜனங்களை இல்லாமல் செய்திடுவான். அப்படிப்பட்ட ஒரு பெரிய சேனை ஆண்டவரிடத்துல இருக்குது. நம்ம ஒவ்வொருவரை சுற்றிலுமே தேவ தூதர்களின் பாதுகாப்பு இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆவிக்குரிய உலகத்தில் இருக்கிற சேனை அவங்க. இது வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு ஒரு கதை மாதிரி இருக்கலாம், ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உண்மை. தேவன் அவர்களுக்கு சொல்கிற காரியங்களை இந்த உலகத்தில் இறங்கி கிரியை செய்து முடிப்பாங்க. கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார். சில சமயங்களில் நம்மளை யுத்தம் பண்ண சொல்லுவார். சில சமயத்தில் நீ யுத்தம் பண்ணாத, சும்மா இரு அப்படின்னு சொல்லிடுவார். ஏன் அப்படின்னா, இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் வழி நடத்தி கொண்டு வரும்போது பார்வோன் தன்னுடைய படைகளோடு வந்து இந்த மக்களை மறுபடியும் பிடிச்சி அடிமைப்படுத்துறதுக்காக அவங்கள பின்தொடர்ந்து வந்தான். அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் பயப்படாதீங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுறேன், நீங்கள் சும்மா நின்று வேடிக்கை மட்டும் பாருங்கன்னு சொல்கிறாரு. சில சமயத்தில் அப்படி தான் நடக்கும். நம்மளால் எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனை பெருசாக இருக்கும், பயந்து தடுமாறு மாதிரியான நிலைமை இருக்கும். அந்த மாதிரி நிலைமையில நீங்கள் இருக்கீங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு போராட்டம், உங்களால் அதை ஹேண்டில் பண்ணவே முடியல, அதை மேற்கொள்ளவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி கலங்கி போயிருக்கீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தெரியுதுல்ல, கொஞ்சம் சும்மா இரு, நான் யுத்தம் பண்ணுறேன், நான் பார்த்துக்கிறேன்னு உங்களை பார்த்து சொல்கிறாரு. ஆண்டவரே யுத்தம் பண்ணால் அது எப்படி இருக்கும்? பயங்கரமாக இருக்கும். ஆண்டவர் கடலை ரெண்டாக பிளந்து அதுக்கு நடுவில் தன்னுடைய ஜனங்களை வழி நடத்தினார். தொடர்ந்து வந்த அந்த சேனையை கடலுக்குள்ளேயே மூழ்கடித்தார். இது சரித்திரமாகவே மாறிடுச்சு. அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை, உங்கள் சத்துருக்களை இனி ஒரு நாளும் நீங்கள் காண மாட்டீங்க. உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற பொல்லாத மனிதர்கள், அந்த மனிதர்கள் எழுப்பி விடுகிற பிசாசின் கிரியைகள் நிச்சயமாக அழிக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் போகும். நீங்கள் பயப்படாதீங்க, அமைதியாக இருங்க. ஆண்டவரே எங்களுக்காக யுத்தம் பண்ணுறீங்களேப்பா, அதுக்காக உண்மை ஸ்தோத்திரிக்கிறேன்னு சொல்லி அவரை துதிச்சிட்டே இருங்க. அது போதும், அவர் பார்த்துப்பார் எல்லாத்தையுமே. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.